வணக்கம். இந்த வெள்ள அனர்த்தங்களாலே உயிர் நீத்த அந்த உயிர்களுக்கு எனது அஞ்சலியை செலுத்தி கொண்டு உங்களுடன் சும்மா சில விஷயங்கள் பகிரலாம் என்று. என்னென்னு பார்த்தா உண்மையிலே இப்போ வா வாழ்ந்து கொண்டு, அதாவது அந்த வெள்ளங்களுக்கு அகப்படாமல் இருக்கிற நாங்கள் எல்லாருமே அந்த இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி செலுத்த வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருக்கிறோம். அதால் த எல்லாருமே யோசிங்க. நாங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போது நாங்கள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கிறோம், எந்த வித துன்பமும் அனுபவிக்காமல். ஆனால் ஒவ்வொரு உயிர்களும் உங்கள் உயிரோடு இருந்து படுற அவலங்களை யோசித்து பாருங்க. இந்த குளிருக்கு இல்லை, ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு இருந்து கொண்டு எங்களை குளிர் தாக்குது தாக்குது முடிய இல்லைன்னு கவலைப்படுறோம். அப்போ அதுகளுக்கு இந்த குளிர் என்ன, குளிர் ஒரு பக்கம், இருக்க இடம் இல்லை, படுக்க நிம்மதியாக படுக்க இல்லாது ஒரு நுழம்பு தொல்லியல் இருக்கும், பசிக்கு உணவு கிடைக்காது, குடிநீர் கூட சரியான குடிநீர் கிடைக்காது. இப்படி பல இன்னொரு என்ன உடை உடையில இருந்து அதுகள் இந்த சொத்துக்களில் இருந்து எல்லாமே விட்டுட்டு வந்த நிலை. இப்படியெல்லாம் நாங்கள் யார் யோசிக்கிறோம்? யார் உண்மையாக யோசிக்கிறீங்க சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் யோசித்தா நிச்சயமாக மிச்ச எதிர்காலமாவது இயற்கை எங்களுக்கு சாதகமான விளைவுகளை தருவை தரும். ஆனால் ஒருத்தருமே அதை யோசிக்கிறதில்லை. நாங்கள் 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 என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இது இத்தனை தகவல்கள் சொல்கிறாங்க, இலங்கை மூழ்கும், இலங்கை காணா போகும் என்றெல்லாம் சொல்ல சொல்ல அது ஓகே, அது விஞ்ஞானிகள் மற்றது சித்தர்கள் சொல்லுறாங்க. ஆனால் இந்த யூடியூப் சித்தர்களை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பொய்யான விஷயங்களையும் தங்களுக்கு சம்பாதிக்கிறாக்காண்டி சில விஷயங்கள் இப்படி உண்மையாக இருக்கவே கூடாது. அந்த யூடியூபர்ஸ், நானும் ஒரு யூடியூப்பர் தான். ஆனால் நான் முந்தின எல்லையில் தாங்கின்ற ஒரு யூடியூப்பை வச்சு இந்த கொரோனா டைமில் பிள்ளைகளுக்காக உருவாக்கினது. அதில் எனக்கு எந்த வித இன்கமும் வரையில்லை, நான் பொய்யெல்லாம் போட போகிறதும் இல்லை. அதுபோல் இப்போ வேறு ஆட்கள் சொல்லி அதிலே இருக்காதுங்க, காலம் போயிட்டு இன்னொன்று துறவங்கன்னு சொல்லி vizhiyil vannangal என்ற ஒரு யூடியூப், அது சாம்பார் மாதிரி எல்லாத்தையும் காண்ற காட்சி எல்லா எல்லாத்தையும் போட்டு கொண்டிருக்கிறத தவிர இந்த பொய்யாகவோ இல்லை யார்கிட்டையும் டவுன்லோட் பண்ணி போடுற விஷயங்களோ இல்லை. அப்போ உண்மையாக அந்த யூடியூபர்ஸ் என்ன செய்யணும், கன பேரை பயப்படுத்தி கொண்டு இருப்பினோம். போய் எல்லாம் அமைதியாக இருந்தால் கூட திரும்ப வருதாம் வருதாமன்று சிலர் அப்படி அப்படி தலைப்புகளை போட்டால் தானே போய் பாப்பினம் ஆக்கள். அதால் நான் பொதுமக்களுக்கு என்ன சொல்கிறேனேண்டா, உண்மையான நியூஸை இப்போ பிரதீப் ராஜா அவர் சொல்கிறது, வானிலை ஆராய்ச்சியாளர் சொல்கிற தகவல்களை மட்டும் நீங்கள் உள்வாங்குங்க, மற்றதில் பார்க்காதீங்க. பார்த்து உயிரோடையே நாங்கள் செத்து கொண்டிருப்போம். நடக்க போகுது நடக்க போகுது, அப்படி நடக்க போகுது, இப்படி நடக்க போகுது, நடக்கிற நேரம் கண்டு கொள்ளலாம். ஆனால் சிலதுகளை நாங்கள் முன்னேற்பாடாக அந்தந்த தகவலை அறிஞ்சு அதற்கேற்ப ஒழுக வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த எல்லாத்தையுமே கண்டு பயப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நினச்சினேன் உண்மையாக இன்றைக்கு நேற்று கடை போட்டு முந்த நாளோட நேற்று ஓகே ஓரளவு மழையும் இல்லை, சனம் எல்லாம் கொள்ளனா செய்கிறலாம் நிற்கும், கடை வழியை நிறைஞ்சு வழியுமென்று பார்த்தா உண்மையாக அப்படியே இல்லை. அது பார்க்க சந்தோஷமாக இருந்தது. அப்போ ஆனால் இன்னொன்று இந்த ஃபுட் சிட்டி சதோசா அப்படி இந்த பெரிய கடைகள் அதிலே எல்லா பொருட்களும் காலியான மாதிரி தான், மரக்கறிகள் அது உட்பட எல்லாமே காலியான மாதிரி. மற்றது டிஸ்கவுண்ட் போட்ட விஷயம் எல்லாம் இப்போ கலட்டப்பட்டிருக்கும். ஏனெண்டா இப்போ இனி பொருள்கள் தட்டுப்பாடு வரப்போது அப்போ டிஸ்கவுண்ட்டாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது அந்த நிறுவனத்துக்கு. எல்லாருமே உழைப்பு தானே, உழைப்பு வேணும் தான். ஆனால் அதுக்காக எங்களுக்கு நியாயமான உழைப்பும் வேணும். இப்போ என்ன கூட கேட்டார்கள், என்ன வந்திருக்கலாமே நேற்று என்று. ஆனால் நான் சொன்னேன், அப்படியெல்லாம் வந்துடப்பட்டு எல்லாருக்குமே தேவை, எல்லாருமே கொள்ளணும் செய்யணுமெண்டு. அப்படி போனால் அங்கே சில ப்ரௌன் சுகர் கூட இல்லை, வேற வேணுமெண்டா. இனி பிரச்சனைகள் எப்படி வெள்ளங்களால் வந்து சேர்ந்து என்னவோ அதால் உண்மையாக பார்க்க சந்தோஷம் வந்து கடைகள் நிறைஞ்சு சனம் வழியே இல்லை. இல்லாட்டா பதுக்கிறதுக்கு வ வேண்டுவாங்க, இல்லை கடைக்காரர் பதுக்க வலிக்கிடுவாங்க. அப்படி ஒன்றே நெல்லியடியில் காண இல்லை, மற்ற பிரதேசங்களில் என்னவோ தெரியா. அதால் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இறைவனையும் இந்த இயற்கையையும் பிரார்த்தித்தோம்டா மிகுதியாவது இலங்கை நாடு எங்களை விட்டு மூழ்க மாட்டுது. சரியா? அதால் எல்லாரும் எங்களுடைய துன்பம் போல் பிறருடைய துன்பத்தை கொஞ்சம் யோசிங்க. இப்படி இப்படி நடந்திருந்தா, இப்படி இப்படி நடந்திருந்தா எங்களால் என்ன செய்திருப்போம்ன்றதை யோசிங்க. இழப்புகளை சந்திச்சா வாழ முடியுமா தொடர்ந்து இப்படியெல்லாம். அதால் எல்லாருமே சேர்ந்து இயற்கைக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம், அது பிரார்த்திப்போம். ஓகே, என்னுடைய ஒரு சிறிய ஆதங்கம். ஆனால் இந்த நிலையிலும் பார்த்தா எங்களுடைய சில வங்கி நடவடிக்கைகளை பார்த்தா நாங்கள் அதை அதை செய்து தான் தீரணும். வங்கிக்கு வங்கி பிரச்சனை தீரணும் என்று சொன்னால் நாங்கள் வங்கிகளுக்கு கட்ட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அது வெள்ளப்பெருக்கண்டான்னு என்னண்டான்னு அது தவிர்க்க முடியாதது, அதுவும் நடக்குது. சரியா? Okay, thank you.